வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கணும். நல்லா இருக்கிறதுக்காக மட்டும்தான் ஜாதக பலனை பார்க்குறோமே. நிறைய பேருக்கு ஒரு சின்ன அட்வைஸ் இது. நிறைய பேர் விவரம் தெரியாமல் இந்த பீடி சிகரெட்டு இதெல்லாம் குடிச்சிட்டு அதை வந்து காலில் வச்சு, அதாவது செருப்பு போட்டுட்டோ இல்லை செருப்பு போடாமலே காலில் வச்சு மிதித்து அணைக்கிறாங்க. அது மிகப்பெரிய தப்பு. அது முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா மேசராசி சிம்ம ராசிக்காரங்க, இல்லை சிம்ம லக்கணம், மேச லக்கணம், விருச்சிக லக்கணம், இவங்க விருச்சிக ராசி, இவங்க மூணு ராசிநாதர்களும் வந்து செய்யவே கூடாது. ஏன்னா நெருப்புங்கிறது வந்து இவங்களுடைய சூரியனையும் செவ்வாயும் குறிக்கக்கூடியது. அப்போ இந்த ராசிக்காரங்க வந்து அதை மிதிக்கும் போது, அதாவது ச சனியை வச்சு அமுக்குற மாதிரி அமைப்பு. ஸோ இவங்க வாழ்க்கையில் முன்னுக்கு வராமல் இருக்கிறதுக்கு அதுவும் ஒரு தடங்களாக ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். அதாவது நெருப்பை வந்து இவங்க கால்ட்டு மிதித்து அமைக்கிறது, சரிங்களா? ஸோ அது என்றைக்குமே பண்ணாதீங்க. அதாவது இவ்வளோ நாளாக பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா கூட தெரியாமல் அறியாமல் நிறைய விஷயம் நம்ம பண்ணுறோம். ஸோ அது இனிமேலும் பண்ணாமல் அதை பார்த்துக்கோங்க. புது வருடம் சித்திரை மாதம் பலனை பார்த்துடலாம். ரிஷபராசிக்கு எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துடலாம். ரிஷபராசி சித்திரை மாதம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து உங்கள் ராசிநாதர் வந்து உச்சமாக இருக்கார். இந்த மாதத்தில் பதினோராம் தேதி வரைக்கும் அவர் உச்சம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல தான் வராரு. பன்னெண்டாம் இடத்துல வந்து guru கூட தான் இணைய போகிறாரு, சரிங்களா? அங்கே வந்து ஆல்ரெடி sooriyan இருக்கார். அந்த sooriyan கூட வந்து sooriyan guru கூடயும் வந்து அவர் வந்து இணையும் போது உங்களுக்கு ஒரு பெரிய நன்மையாகவே நடந்துகிட்டு இருக்கும். ரெண்டாவது பன்னெண்டாம் இடத்துல sukkiran இருக்கலாம். இருந்தவங்க ஆறாம் இடத்தை அவர் சொந்த வீடை பார்த்து சுகத்தப்படுத்துவார். அது ஒன்னொரு உங்களுக்கு ஒரு உங்கள் ராசிநாதருடைய உங்களுடைய வீடே தான் அது ஆறாம் இடம். ஸோ அப்போ அந்த வீடு நல்ல சுகத்தமாகுது. அதனால என்ன லாபம் அப்படின்னீங்கன்னா, ஆறாம் இடம் லாபம் வரும் அப்படின்னீங்கன்னா, அந்த அடுத்தவங்களுடைய தன லாபம், வேலை, உங்களுக்கு வேலை இல்லையா வேலை கிடச்சிடும். ஆல்ரெடி உச்சமாக இருக்கும்போது உங்களுக்கு நல்ல அங்கீகாரம், கௌரவம், அந்தஸ்து எல்லாத்தையும் கொடுத்துட்டு தான் வந்துட்டுருக்குமே. அது ஓப்பனிங்லேயே கொடுத்துரும். ஏன்னா வந்து இந்த மாதம் பிறக்கறதுக்கு முன்னாடியே பங்குனி மாதத்துலேயே உங்களுக்கு வேலைலாம் கிடச்சிரும். வேலை இல்லாதவங்களுக்கு உங்களுக்கு புகழ். இத்தனை வருஷமாக வந்து அந்த அதாவது ரொம்ப பெரிய கஷ்டத்தெல்லாம் இருந்தீங்களே ரிஷபராசிக்காரங்க, அதாவது நான் கஷ்டப்படுறத ஒன்றும் சரியில்லை சரியில்லைன்னு, கண்டிப்பாக இந்த டைமில் உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குது. ஏன்னா லாபத்தில் இருக்கக்கூடிய ragu பகவான் உங்களுக்கு நான் மிக மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணியிருப்பார் இந்த sukkiran உள்ளே இருக்கும்போது, சரிங்களா? ஸோ இப்போ வரக்கூடிய அந்த sukkiran வந்து உங்களுக்கு வந்து அடுத்த கட்டத்துக்கு நகட்டி கொண்டு போகும். அதே நேரத்தில் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற sukkiran வந்து பார்த்திங்கன்னா உங்களை ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இந்த மாதம் எண்டு வரைக்குமே அவர் இருப்பார். அங்கேருந்து உங்கள் ராசி நேரத்தில் உங்களை சுத்தப்படுத்தி தான் இருக்கும் உங்கள் வீடை. அதே நேரத்தில் உங்கள் ராசிக்கு இந்த மாதம் கடைசியில் guru வேறு பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் உள்ளே வந்துடுவார், சித்திரை பதினெட்டுக்கு அப்புறம். அதுவும் உங்கள் ராசியை வந்து பலப்படுத்தும். இது என்னென்னா ராசிநாதர் எங்கே இருக்கார், ராசி எப்படி இருக்குது, ஸோ இதுதான் விஷயமே. ஸோ ராசிநாதரும் நல்லா இருக்கார், ராசியும் நல்லா இருக்குது, நல்ல பொலிவோடு இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா இந்த மாதம் ரிஷப ராசிக்கு மிகப்பெரிய நன்மை நடக்குது, அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குங்க. இவ்வளோ நாள் நல்லது நடக்கல நல்லது நடக்கலன்னு நீங்கள் சொல்லிட்டுருக்கலாம். ஆனால் வந்து இனிமேல் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் நடக்கும். பத்தாம் இடத்துல சனியும் செவ்வாயும், chevvai பத்தாம் இடத்துல திக்பலம் ஆகுவார்.
ஸோ இந்த செவ்வாயால் உங்களுக்கு ஏதாவது பத்தாம் இடம் இந்த மாதிரி ஆகிடுச்சு, நமக்கு ஏதாவது தொழில் பாதிக்கும் அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. ஏன்னா ராசி ராசிநாதர் நல்லா இருக்காங்க. ஸோ அதனால உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் இருக்குது. அடுத்து ரெண்டாம் வீட்டு அதிபதி, இந்த ரெண்டாம் வீட்டு அதிபதி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து pudhan பகவான். அவர் மாத ஆரம்பத்தில் வக்கரகதியாகவும் பன்னெண்டாம் தேதி வக்கர நிவர்த்தியாகி நேர்கதியாக ஆகிடுவார். அப்போது உங்கள் ராசிக்கு லாபத்துலேருந்து நேர்கதியாக வர வக்கரமாகி இருக்கும்போது கூட ஒரு உச்ச நிலையில் பவரோடு இருப்பார். ஏன்னா நீசமான வீடு, அந்த வீடு வந்து புதனுக்கு நீசம் உள்ள வீடு வீடு. அப்போ அந்த வீடு வந்து வக்கரமாக இருக்கும்போது அங்கே வந்து ஒரு நல்ல உச்ச நிலையோட ஒரு பவர் கிடைக்கும். அப்போ உங்கள் ராசிக்கு ரெண்டு குடியவர் அஞ்சு குடியவர் அவர் வந்து பன்னெண்டாம் தேதி வரைக்கும் வக்கரமாக இருக்குது, உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். அந்த பன்னெண்டாம் தேதி கூட உங்களுக்கு பெரிய லெவலில் பொருளாதார இம்ப்ரூவ்மெண்ட்டு, அதிர்ஷ்டம். ஸோ லாட்ரி ஈட்ரி ஏதாவது எடுத்தீங்கன்னா கூட எடுங்க, ஒன்றும் நான் தப்புனே சொல்ல மாட்டேன். அதாவது முயற்சிகள் தான் இங்கே சக்ஸஸை கொடுக்கும், சரிங்களா? அதாவது அதே நேரத்தில் உங்களுடைய பிறந்த ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. உங்கள் பிறந்த ஜாதகத்தில் எட்டாம் இடம் வலுத்திருக்கான்னு பாருங்கள். உங்கள் இப்போ அதாவது நீங்கள் பிறக்கும்போது எட்டாம் இடத்துல அதாவது இப்போ நீங்கள் வந்து ரிஷப ராசி, ராசிக்கு எட்டாம் இடத்துல எந்த கிரகம் இருக்குன்னு பாருங்கள். லக்கணம் நீங்கள் எந்த லக்கணம்னு பாருங்கள். அந்த லக்கணத்துக்கு எட்டாம் இடத்துல எந்த கிரகம் இருக்குன்னு பாருங்கள். இந்த எட்டாம் இடத்துல சுப இருக்கிற கிரகம் இருந்துச்சுன்னா, அதாவது குருவோ இல்லை sukkiran ஓ இல்லை sukkiran உடைய பார்வையோ குருவுடைய பார்வையோ இதெல்லாம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு மிகப்பெரிய சக்ஸஸை கொடுத்துரும். இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு சின்ன உதாரணம், நீங்கள் பிறக்கும் பிறக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா சிம்ம லக்கணம் ரிஷப ராசியாக இருக்கீங்க. சிம்ம லக்கணமாக இருந்து உங்கள் லக்கணத்துக்கு எட்டாம் இடமான மீன வீட்டில் வந்து உங்களுக்கு guru பார்வை இருக்குன்னு வைங்களேன். guru வந்து கன்னி வீட்டிலேருந்து மீன வீட்டை பார்த்தாரு, இல்லை அதே guru வந்து விருச்சக வீட்டில் வந்து மீன வீட்டை பார்த்துட்டாரு. எட்டாம் இடம் அதிகப்படியாக சுபத்துவம். இப்போ நீங்கள் ரிஷப ராசிக்கு கோச்சார் ரீதியாக உங்களுக்கு நல்ல நிலைமையில் இருக்குது. ரெண்டுக்கும் அஞ்சு கூடியவர் வந்து கோச்சார் ரீதியாக pudhan நல்லா இருக்கார். அப்போ வந்து இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு guru தசை நடக்குதுன்னா அதிர்ஷ்டம் கம்பல்சரி விழும், லாட்டரியில் பெரும் தொகை விழும். ஏன் guru தசை விழுந்தா guru guru தசை நட நடந்தால் உங்களுக்கு இந்த மாதிரி லாட்ரி விழுன்னு நான் சொல்கிறேன்னா, சிம்ம லக்கணத்துக்கு அஞ்சு கூடியவர் guru பகவான். guru தான் இருக்கிறதே பெரும் பணத்தை கொடுக்கக்கூடியது ஜாதகத்திலே. அது அஞ்சாம் இடம் தான் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது. அப்போ ராசிக்கு அஞ்சாம் இடம் வந்து உங்களுக்கு வந்து pudhan பகவான், அவர் வக்கரமாகி உச்ச நிலைக்கு நிகராக இருக்கார். ஆல்ரெடி பிரபு ஜாதகத்தில் வந்து நீங்கள் வந்து சிம்ம லக்கணமாக இருந்து guru தசை நடக்குது, அஞ்சு கூடிய ஒரு தசை. ஸோ அதே guru பகவான் வந்து கன்னி வீட்டிலேருந்து உங்களுக்கு எட்டாம் இடத்தை பார்க்குறாரு, சுபத்தைப்படுத்துகிறாரு. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அப்போது வந்து இந்த மாதிரியான ஒரு கிரக நிலைகள் இருக்குதான்னு நீங்கள் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களுடைய லாட்ரி எடுக்கக்கூடிய முயற்சிக்குள்ள நீங்கள் எடுத்தீங்கன்னா பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ணணும். ஸோ அதனால தான் வந்து சொல்கிறேனே, அதாவது எதுவாக இருந்தாலும் ஒருக்க ஏதாவது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஜாதகரங்களை பார்த்துக்கோங்க, எந்த முதலீடு பண்ணுறா இருந்தாலும் சரி. ஏன்னா இங்கே ஜாதகம் இல்லாமல் ஒரு இஞ்சி கூட, கிரகங்கள் இல்லாமல் ஒரு இஞ்சி கூட யாருக்கும் நகருது இல்லைங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து உங்களுடைய ஜாதக ரிஷப ராசிக்காரங்க எந்த ராசிநாதனும் பரவாயில்ல, நீங்கள் அவங்கவுங்க ஜாதகத்தை ஒருக்க போய் செக் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல நல்ல நிலைமையில் இருக்கா இல்லை தீமையில் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போதைக்கு ரிச் ரிஷப ராசியை பொறுத்தவரை மிகவும் நன்மையான விஷயங்கள் இருக்குது, மிகவும் நல்ல காலங்கள் நம்ம சொல்லலாம். எதுவுமே நடக்கல நடக்குன்னு சொன்னவங்க அத்தனை பேருக்கு இனிமேல் எல்லாமே நடக்கும். இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு வந்து இப்போ guru வேறு உள்ளே வந்துடுவார் உங்கள் ராசிக்குள்ளே.
திருமணம் ஆகலையா கண்டிப்பாக திருமணம் திருமணம் ஆகும். குழந்தை இல்லையா கம்பல்சரி குழந்தை இருக்குங்க. ஏன்னா அவர் வந்து guru உள்ளே உட்காந்தோடனே அஞ்சு ஒம்பது ஏழு இந்த மூணு இடத்த பார்த்துருவார். இந்த மூணு இடமும் உங்களுக்கு மிகப்பெரிய சுபத்துவம் அடைஞ்சிரும். அப்போ இதை விட என்ன வேணும்? ஒரு அதாவது ஜாதகத்திலே தேவகுருன்னு ஒருத்தர் இருக்கார். ஒரு அவருடைய பார்வையோ இல்லை அவருடைய அவர் வந்து உங்கள் வீட்டில் வந்து உட்காந்தாலோ உங்களுக்கு எவ்வளோ ஒரு சந்தோஷம் கிடைக்கும். ஒரு சுவர் வந்து வீடு வந்து பளிச்சுன்னு லைட்டு போட்ட மாதிரி இருக்குங்க. உங்களை பார்த்தோன்னே எல்லோரும் அங்கீகாரம் அங்கீகாரம் கொடுப்பாங்க. ஆல்ரெடி chandran வந்து உங்கள் ராசியில் எப்போ உச்சமாகறாரோ அதுதான் வந்து ரிஷப ராசியே, சரிங்களா? அப்போ வந்து இந்த காலகட்டத்தில் guru அந்த chandran மேலே வரும்போது மிகப்பெரிய நன்மையே இருக்குமே தவிர தீமைகள் கிடையாது. துளியளவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரிஷப ராசி இந்த மாதம் ஃபுல்லாகவே அற்புதமாக இருக்கும். ரெண்டாம் இடத்த அதிபதியாலே உங்களுக்கு நன்மைகள் இருக்குது. அடுத்து மூணாம் இடத்த அதிபதி வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு வந்து ரெண்டாம் இடத்துல வந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. அவரும் வளர்பிறையாக ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஸோ அதனால் அதிர்ஷ்டம் வந்து ஓப்பனிங்லேயே இருக்கும், சரிங்களா? ஏன்னா வளர்பிறையாகவே போய் அவர் ஏழாம் இடத்துக்கு எட்டாம் அதாவது ரா ராசிக்கு ஏழாம் இடத்துக்குலாம் வரும்போது அவர் நல்ல முழு அதாவது அம்மா பௌர்ணமி முடிஞ்சு அப்போ தான் வெளியில் போயிருப்பார். ஸோ உங்கள் ராசியை பார்க்கும்போது உங்கள் ராசி நல்ல பொலிவு பெறும் அந்த காலகட்டத்திலலாம். ஸோ இதெல்லாமே உங்களுக்கு யோகத்தை செய்யும். இந்த மாதம் ஃபுல்லாகவே மிகப்பெரிய அதிர்ஷ்டம் வரும். அதேமாதிரி ராசிக்கு அஞ்சாம் இடத்துல chandran போகும்போது சூரியனுக்கு அதாவது pudhan ஐ பார்த்து அவர் வந்து அவர் வேறு சுபத்தைப்படுத்துவார். அது எல்லாமே வேறு யோகமாகவே அமையும். ஏன்னா ச சூரியன் அதாவது sukkiran உக்கு ச pudhan உக்கு இவங்களெல்லாம் வளர்பிறைய சந்திரனாக இருக்கும்போது மிகப்பெரிய நன்மையாக இருக்கும். அது எப்பவுமே இருக்கும். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய வீடு வந்து லாப வீடு இல்லை, அதாவது sukkiran லாப வீடு, அடுத்து பன்னெண்டாம் இடம், இது எல்லாமே யோகமான அமைப்பு இல்லை ரிஷபராசிக்கு. ஸோ அதனால் வளர்பிறை சந்திரனுடைய பார்வை இதெல்லாமே வரக்கூடிய காலகட்டத்தில் காலங்கள் வரும்போது இந்த மாதத்துலேயே உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை கொடுக்கும். அதெல்லாம் பார்த்துக்கோங்க, சரிங்களா? பார்த்துட்டு உங்கள் ஜாதகத்தையும் பார்த்து பெரிய லெவலில் சக்ஸஸ் எடுக்க சக்ஸஸான முயற்சிகள் எடுங்க. நிச்சயமாக சக்ஸஸ் உண்டு. முயற்சி எடுக்கிறவங்க தாங்க வெற்றி அடைகிறாங்க. அதனால் மூணாம் வீட்டு அதிபதியாலேயும் உங்களுக்கு வெற்றி இருக்குது சந்திர பகவானால். இது நான் சொல்கிறது இந்த இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சந்திரனுடைய வளர்பிறை சந்திரனாக இருக்கனால உங்களுக்கு மிகப்பெரிய சக்ஸஸ் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பௌர்ணமி ஆகும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு sukkiran வந்து நல்லா அவரும் பொலிவோடு இருப்பார், சந்திரனும் பொலிவோடு இருப்பார். அப்போ என்ன ஆகும்னா சூரியனும் பொலிவு. சூரியன் யார்? உங்கள் ராசிக்கு நாலு கூடியவர், உச்சம். அப்போது உங்களுக்கு சுகத்தை அனுபவிக்கக்கூடிய அமைப்பில் இந்த மாதம்தாங்க உங்களுக்கு பர்ஃபெக்டான அமைப்பில் இருக்குது. அதை மிகப்பெரிய சக்ஸஸ் ஆக்கி வைக்கிறது உங்களுடைய கையில் தான் இருக்குது. நீங்கள் தான் அதாவது எதையுமே முயற்சி எடுத்தால் தான் சக்ஸஸ் கிடைக்கும். நம்ம முயற்சியே இல்லாமல் வீட்டில் இருந்துட்டு எல்லாம் என்னை தேடி வரோன்னா ஒன்றும் நடக்காது. நீங்கள் வந்து இன்றைக்கி உங்களுக்கு நல்லது நடக்குன்னா நீங்கள் இறங்கி வெளியில் போய் நடந்து நாலு பேரை மீட் பண்ணும்போது தான் உங்களுக்கு ஒரு பிஸ்னஸே டெவலப்மெண்ட் ஆகும். உங்கள் ஏன்னா உங்கள் கிரகம் பொ பொலிவோடு இருக்குது, உங்களுக்கு உண்டான மரியாதை கிடைக்கும், அங்கீகாரம் கிடைக்கும். அங்கே போகிற போக்கில் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்களோ அந்த வேலையை எப்போ இவ யாரோ எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க, நீங்கள் போவோம் உங்களுக்கு கூப்பிட்டு இந்த வேலையை நீங்கள் செய்கிறீங்களான்னு கேட்டு உடனே செய்ய வச்சு உடனே அட்வான்ஸ் கொடுத்து அந்த மாதிரிலாம் நடக்க வாய்ப்பு இருக்குது. அதாவது எந்த துறையில் இருந்தாலும் நான் சொல்கிறது சரிங்களா? அந்த மாதிரி தான் ஒரு அதிர்ஷ்டம் அடிக்குதுன்னா கூட நீங்கள் முயற்சி எடுத்தால் தான் அதிர்ஷ்டம் அடிக்கும். சரிங்களா? அடுத்து நாலாம் இடத்து அதிபதி சூரிய பகவான், அவர் உச்சமாக இருக்கார், அதையும் நான் சொல்லிட்டேன். அடுத்து வந்து அஞ்சாம் இடம், இந்த அஞ்சாம் இட அதிபதி pudhan பகவான், அவரும் ஆல்மோஸ்ட் வக்கரகதியாக இருந்து திருப்பி நேர்கதி ஆகிடுவார். உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை தான் செய்ய காத்துக்கிட்டு இருக்காரு. வக்கரகதியாகி இந்த மாதம் சித்திரை பன்னெண்டு வரைக்கும் அவர் வக்கரகதியாகி அவர் வீடு அவரே உச்ச நிலைக்கு நிகரான நிலையில் பார்ப்பார். அந்த கால பன்னெண்டாம் தேதிக்குள்ளே உங்களுக்கு அதிர்ஷ்டம் அடிக்கிறதுக்கு அதிகப்படியாக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த பன்னெண்டாம் தேதி சித்திரை பன்னெண்டுக்குள்ளே sukkiran உம் உச்சம், இவரும் உச்ச நிலைக்கு நிகர உச்சத்துக்கு நிகரான ஒரு அமைப்பில் pudhan உம் இருப்பார். கூட ragu இருக்கார். இவங்க ரெண்டு பேரும் செய்யக்கூடிய வேலையை ragu பிடுங்கி லாபத்தில் உட்காந்து உங்களுக்கு செஞ்சுட்டு போயிடும். ஒரு செகண்டில் அது ராகுடைய அந்தரம், ராகுடைய சூட்சமம், ragu காலம்னு ஒன்று இருக்குல்ல, டெய்லி வரும் பார்த்தீங்கன்னா, அந்த ragu காலத்தில் ஏதாவது ஒரு சம்பவம் உங்களுக்கு பெருசாக நல்லதாக நல்லதாக நடக்கும். இங்கே நன்மைகள் நடக்குமா தீமைகள் நடக்குமான்னு நம்ம பார்க்கணும். ஸோ உங்களுக்கு நன்மைகள் மட்டுமே நடக்கும். அதாவது இரவில் உங்களுக்கு வந்து நைட்லாம் நீங்கள் தூங்க மாட்டீங்க அப்படின்னு நம்ம ஈஸியாக சொல்லிடுவாங்க ஜாதகம் பார்க்குறவங்க, தூக்கமே வராதுங்க அப்படின்னு. அது தூக்கம் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம தேட்டரில் போய் படம் பார்த்துட்டு நம்ம தூக்கம் வராமல் இருக்கோமா, இல்லை ஹாஸ்பிட்டலில் உட்காந்துட்டு தூக்கம் வராமல் இருக்கா, இந்த ரெண்டு விஷயத்தை தான் பார்க்கணும். இந்த ஹாஸ்பிட்டலில் உட்காந்து நம்ம தூக்கம் வராமல் இருக்குங்கன்னா, யாருக்கோ உடம்பு சரியில்லை, நம்ம போய் ஹாஸ்பிட்டலில் உட்காந்து அவங்களுக்காக பார்த்துக்க வெட்ட வெட்ட முழிச்சு பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா அது வந்து அசுபத்தன்மையான அமைப்பு. நம்ம வீட்டில் உட்காந்து டிவியை பார்த்துட்டு நைட்டு விடிய விடிய படம் பார்த்துட்டு இருந்தோம்னா அது வந்து சுபத்துவமான அமைப்பு. சரிங்களா? இதில் எந்த வகையில் உங்களுக்கு கெட்டு போகுது அப்படின்னு தான் பார்க்கணுமே. சரிங்களா? ஸோ ஜென்ரலாக சொல்லும்போது ஈஸியாக சொல்லிடலாம். ஆனால் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு எல்லாமே சூப்பராக இருக்குங்க. அடுத்து உங்கள் ராசிக்கு ஆறாம் இடம், ஆறாம் இட அதிபதி பற்றி தான் உங்கள் ராசிநாதர், அவரை பற்றி நிறைய சொல்லிட்டோம். ஸோ அதனால் ஆறாம் இடம் வேலை வாய்ப்புகள் இது எல்லாமே புகழ் கீர்த்தி எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு இந்த டைமில். அடுத்து ஏழாம் இடம், ஏழாம் இடம் வந்து ஏழாம் இட அதிபதி chevvai பகவான், அவர் எங்கே இருக்காருன்னா sani கூட இருக்கார். இந்த sani கூட இருந்து அவர் வந்து இந்த மாதத்தில் ப பத்தாம் தேதி அவர் வந்து பத்தாம் இடத்துலேருந்து பதினோராம் இடம் லாபத்துக்கு போக போகிறாரு. உங்கள் ராசிக்கு லாபத்துக்கு போக போகிறாரு. சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் இப்போ இருக்க இடமும் உங்களுக்கு வெற்றி கொடுக்கக்கூடிய இடம் தான். பத்தாம் இடம் வந்து திக்பலமாகி இருப்பார். இப்போ லாப வீடும் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ அதனால் நீங்கள் chevvai யை பற்றி கவலைப்பட வேண்டாம். அடுத்து பதினோராம் இடம், சாரி அடுத்து வந்து எட்டாம் இடம். இந்த எட்டாம் இடத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா guru பகவான், அவர் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் அவர் வீடை பார்த்து சுகத்தைப்படுத்துவார். அதிர்ஷ்டம் கொடுக்கறதுக்கு அதுவும் ஒரு காரணம். சரிங்களா? எட்டாம் இடம் சுகத்தமாக இருந்தால் மட்டும்தான் அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும், இல்லைன்னா தேடி வராதுங்க. அதுவும் ஒரு விஷயம். ஸோ உங்கள் ராசிநாதரும் அதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும், எட்டாம் வீடும் சப்போர்ட் பண்ணணும், ரெண்டாம் வீடும் சப்போர்ட் பண்ணணும். அப்போது உங்களுக்கு இந்த காலகட்டம் அதே பன்னெண்டாம் தேதி வரைக்கும் ரெண்டாம் வீட்டு அதிபதியும் நல்ல உச்ச நிலைக்கான நகரான அமைப்பில் இருக்கார். உங்கள் ராசிநாதரும் உச்சமாக இருக்கார். எட்டாம் வீடு அதிபதியும் எட்டாம் வீடை பார்க்குறாரு. நாலாம் வீடு அதிபதி சுபத்துவமாகி பன்னெண்டாம் இடத்துல உச்சமாக இருக்கார். சுகஸ்தானம், அதை பன்னெண்டாம் இடமும் ஒரு வகையில் நிம்மதியான தூக்கத்தை கொடுக்குறது. அப்போது பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு, அதாவது ஒன்றாம் இடமும் நல்லாயிருக்கு, ரெண்டாம் இடமும் நல்லாயிருக்கு, நாலாம் இடமும் நல்லாயிருக்கு, எட்டாம் இடமும் நல்லாயிருக்கு, பதினோராம் இடமும் நல்லாயிருக்கு, ல பன்னெண்டாம் இடமும் நல்லாயிருக்கு, ஊடால மூணாம் இடமும் நல்லாயிருக்கு வளர்பிறை chandran. ஸோ டோட்டலாகவே மிகவும் அற்புதமான காலங்க இந்த காலகட்டங்கள். அதனால் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது பெருசாக முயற்சி பண்ணுங்கள், சக்ஸஸ் பண்ணுவீங்க, நிச்சயம் சக்ஸஸ் பண்ணுவீங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதாம் இடத்தை எடுத்துட்டிங்கன்னா உங்கள் சனி பகவான் தான். அவர் வந்து மாதம் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல தான் இருக்கார். அவர் வந்து பயிற்சியெல்லாம் எதுவும் ஆகலை. ஸோ அவர் வந்து அவர் அவருடைய இடத்துல தக்க அழகாக உங்கள் தொழில் ஸ்தானத்தில் நீட்டாக இருந்து எட்டாம் இடத்த, அதாவது ஒன்பதாம் இடத்துடைய அமைப்பில் அவர் சிறப்பாக செய்வதற்கு காத்துட்ருக்காரு. அவர் செய்வார், நிச்சயமாக தொழிலை வளர்ச்சி பண்ணி கொடுப்பார். ஏன்னா ஒரு பாவியாச்சும் கேந்திரத்தில் இருக்கணுமாங்க. அது பத்தாம் இடத்துல சனி இருக்குது, தொழில் ஸ்தானத்தில் இருக்குது, மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும், வளர்ச்சியை கொடுக்கும் உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டத்தில். ஸோ அதுவும் ஏன்னா அவரும் டிஸ்டர்பன்ஸ் ஆகிட்டு தான் இருந்தார். சூரியனால் டிஸ்டர்பன்ஸ் ஆனார், அடுத்து செவ்வாயால் ஆகிட்டுருக்காரு. ஸோ செவ்வாய் இப்போ போனதுக்கப்புறம் அவர் தனியாக இருப்பார். இதுக்கப்புறம் அவருக்கு ஒரு அவரை வந்து டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு ஒரு வருஷம் ஆகும், ஒரு ஒரு கிரகம் உள்ளே வர்றதுக்கே, சரிங்களா? ஸோ அதனால் அவரும் வந்து இனிமேல் பட்டு அவருக்கு அவருடைய வேலையை அவர் உங்களுக்காக சிறப்பாக செய்வார் ரிஷபராசிக்காரங்களுக்கு, சரிங்களா? பத்தாம் தேதிக்கு அப்புறம் அவருடைய வேலையை உங்களுக்கு தொழில் ரீதியாக நல்ல பல மடங்கு சக்ஸஸ் பண்ணி கொடுப்பார் சனி பகவான். அடுத்து ப அடுத்து பதினோராம் இடம். இந்த பதினோராம் இடத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா லாபஸ்தானம். லாபஸ்தானத்தில் ragu பகவான் இருக்கார். அவரும் sukkiran pudhan இவங்க எல்லாம் இருக்காங்க. அடுத்து வந்து ஒவ்வொருத்தராக பன்னெண்டாம் இடத்துக்கு வருவாங்க. இந்த பதினோராம் இடம் ragu உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை செய்வார். எப்படின்னா sukkiran pudhan வாங்கி செய்வார். அடுத்து அவங்க ரெண்டும் போனாலும் chevvai உள்ளே வரும்போது செவ்வாயிட்டையும் வாங்கி செய்வார். ஆனால் ragu யார் உள்ளே வந்தாலும் அவருடைய தன்மையை வாங்கி செய்வார். அது யாருமே இல்லைன்னா குருவோடைய தன்மையை எடுத்து செய்வார். குருனா யார்? பெரும் பணம், தனலாபம், குழந்தைகள் குரு அமைப்பு. ஸோ அதனால் அந்த அமைப்பில் உங்களுக்கு நன்மைகள் செய்வார் இந்த ragu பகவான். அடுத்து பன்னெண்டாம் இடம். பன்னெண்டாம் இடம் வந்து இந்த மாதம் அதிகப்படியாக சுகத்தம் ஆகி ஆகிட்டுருக்குங்க. இந்த முதல்ல guru, அப்புறம் வந்து sooriyan வேறு நாலாம் வீட்டு அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்குது. சுகஸ்தானாதிபதி பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சிருந்தாலும் அங்கே வந்து guru இருக்கிறனால அது சுகத்தமாகுது. அதனால் மிகப்பெரிய மேன்மையான அமைப்பு தான். அது மட்டும் இல்லாமல் sukkiran வந்து இது குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகம் வர அமைகிறாங்க. இது எல்லாமே உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்தை பொறுத்தவரை நல்லா அதிகப்படியான வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஸோ இதெல்லாமே யோகமாகவே அமையும் இந்த மாதத்தில், சரிங்களா? ஸோ இந்த மாதம் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான், லட்சுமி தாயார் தான். லட்சுமி தாயாரை எவ்வளோக்கோ வழிபடுறீங்களோ அதேமாதிரி pudhan, அதாவது பெருமாளையும் லட்சுமியும் வழி வழிபாடு பண்ண பண்ண உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். முடிஞ்ச ragu பகவானையும் ragu காலத்தை வழிபாடு பண்ணிக்கோங்க. இந்த மூணும் பண்ணிட்டீங்கனாலே ragu பகவானை வழிபாடு பண்ணுறது உங்களுக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு துர்க்கையம்மன், அதாவது விஷ்ணு துர்க்கையை வழிபாடு பண்ணுங்கள், சரிங்களா? sivan துர்க்கை வேணால் விஷ்ணு துர்க்கையை வழிபாடு பண்ணுங்கள். ரிஷபராசிக்காரங்க உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். உங்களுடைய தசாபதிகள், லக்கணம் இதெல்லாம் பார்த்துக்கோங்க. அதிர்ஷ்டம் காத்துக்கிட்டு இருக்குது. பன்னெண்டாம் தேதிக்குள்ளே உங்களுக்கு மிகப்பெரிய சக்ஸஸ் அடைவீங்க, சரிங்களா? வணக்கங்க.